சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
கல்யாணங்கிறது எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா செய்ய வேண்டியது. நீங்க இப்படி எங்ககிட்ட கெஞ்சறதுக்காகவோ இல்ல சாரதா மேல பரிதாபப்பட்டோ செய்யறதில்ல. இனி நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த சம்பந்தம் வேண்டாம், நீங்க போலாம்.
ச்சே, இப்படி ஆயிடுச்சேங்க. கல்யாணம் நடக்கும்னு எவ்வளவு ஆசை ஆசையா இருந்தோம். சமந்தி வீட்டுக்காரங்க நம்ம பேச்ச நம்பாம ஊர்க்காரங்க பேச்ச நம்பிட்டாங்களே.
அவங்கள ஏன் குறை சொல்றேன்? தப்பு பண்றதெல்லாம் நம்ம குடும்பத்துல பிறந்த சனியே. இனி எங்கெல்லாம் அவளால தலை குனிய வேண்டி வருமோ தெரியல. இனிமே நம்ம கௌரவத்தோட வாழ்வோமங்கிறதே சந்தேகம்தான். என்னை உயிரோட வச்சு சாகடிச்சுக்கிட்டு இருக்கா.
இல்லைங்க, என் பொண்ணு பத்திரமாத்து தங்கம். ஊரும் உலகமும் அவளை தப்பா பேசலாம். ஏன் பெத்த அப்பா நீங்க கூட அவளை தப்பா பேசலாம். ஆனா எந்த காலத்துலயும் நான் மட்டும் அவளை தப்பா பேசவே மாட்டேன்.
ஆமா, அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடு. ஏன்னா உன் பொண்ணு இந்த குடும்பத்துக்காக நாயா பாடுபட்டு பல நல்ல காரியங்களை பண்ணியிருக்கா பாரு. அறிவு கெட்டவளை. அமெரிக்க சம்பந்தங்கிறத நம்ம குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய விஷயம். அது மட்டும் அமைஞ்சிருந்தா நம்ம சாரதாவோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும். அதையெல்லாம் கெடுத்து குட்டிச்சுவராக்குனவ அவளை பத்தி வாய்க்கிழிய பேசுறியே, உனக்கு வெக்கமல்ல?
அப்பா, சும்மா அம்மாவை திட்டாதீங்க. இந்த சம்பந்தம் தடப்பட்டதுக்கு காரணம் சூர்யாவோ இல்ல அம்மாவோ இல்ல, நீங்க தான்.
என்னது, நானா? நான் எந்த விதத்துல காரணம்?
சூர்யா இருந்த குடும்ப போட்டோவை கழட்டி வீசி சூர்யான்னு ஒருத்தி இந்த குடும்பத்துல இல்லைங்கிற அளவுக்கு அவளை மறைச்சு மறைச்சு வச்சீங்களே, உங்களோட அந்த குணம்தான் காரணம். மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்லிருக்காங்க? சூர்யா நல்லவளா கெட்டவளாங்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்ல, ஆனா அப்படி ஒருத்தி இருக்காங்கிறதையே மறைச்சிட்டீங்களே, அதான் உங்க குடும்பத்து மேலே எங்களுக்கு சந்தேகமா இருக்குன்னு தானே சொல்லிருக்காங்க. அதனால இந்த சம்பந்தம் கெட்டதுக்கு நீங்க தான் காரணம்.
இப்படி ஒரு சம்பந்தம் உனக்கு அமையணும்னு தான் தேடி அலைஞ்சு பிடிச்சேன். இது எக்காரணத்தை கொண்டு கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் சூர்யாவை பத்தி நான் மறைச்சேன். ஆனா அதையே காரணம் காட்டி என்ன நீ குத்தம் சொல்றியா?
நான் அப்படி சொல்லலப்பா. சூர்யா நல்லவ, ஊர் பேச்ச நம்பி நம்ம சம்பந்தம் வேண்டான்னு சொல்றாங்களே, அப்படிப்பட்ட உங்க உறவு முறிஞ்சது நல்லதுன்னு தான் நான் சொல்றேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கப்பா. ஒருவேளை சூர்யாவை பத்தி கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? என் வாழ்க்கையே வீணா போய் திரும்பவும் நான் இந்த வீட்டுக்கு வாழ வெட்டியே வந்திருப்பேன். நல்ல வேளை முன்னாலேயே தெரிஞ்சதுனால நாம எந்த நஷ்டமும் இல்லாம தப்பிச்சிட்டோம்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் வாய் மூடி மௌனியா இருந்த, இப்ப என்னடானா உங்க அம்மாவோட உன் தங்கச்சி சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்க. நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்க. எக்கடாவது கெட்டு ஒழிங்க.
அப்பா சொல்ற மாதிரி நீ திருந்தவே மாட்டேக்கா. அந்த சூர்யாவால உன் கல்யாணமே நின்னு போச்சு. நீ சூர்யாக்காக இதெல்லாம் பாசிட்டிவா எடுத்துட்டு பேசுறியா? இப்படியே போனா சூர்யாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிற ஒரு குடும்பமும் நம்ம வீட்டுக்கு சம்பந்தம் பேச வரமாட்டாங்க. அப்புறம் இந்த ஜென்மத்துல நமக்கு கல்யாணம் நடக்காது. உன் தங்கச்சி பாசத்துக்காக உன் வாழ்க்கையோட சேர்த்து அநியாயமா என் வாழ்க்கையை அழிக்க பாக்குறியா?
அம்மா.
எல்லாம் சரியாயிடுமா?
என்ன சார் விஷயம்?
இங்க கமலி வெங்கடேஷ்ங்கிறது யாரு?
நான் தான் வெங்கடேஷ். இவங்க என் ஒய்ஃப் கமலி.
திருஞானம்னு ஒருத்தர் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதனால உங்களை விசாரிக்கணும். ஸ்டேஷன் வரைக்கும் கொஞ்சம் வாங்க.
திருஞானமா? அவர் எங்க அப்பா தான் சார். அவர் எதுக்காக எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும்? இப்பதான் எங்க வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து என் குழந்தைய பார்த்து பேர் கூட வச்சுட்டு போனாரு. அவர் எங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்ல. நீங்க வேற ஏதாவது அட்ரஸ் மாதிரி வந்திருப்பீங்க சார்.
நம்பர் 20 காமராஜர் சாலை, வேளச்சேரி. இந்த அட்ரஸ் தானே?
ஆமா.
அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நீங்கள் எங்களோட கொஞ்சம் ஒத்துழைச்சா நல்லா இருக்கும்.
சார், நாங்க கோஆப்ரேட் பண்றோம். ஆனா எங்க மேல என்ன தப்பு இருக்கு? அவர் எங்க மேல எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு? அது எங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
சொல்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருஞானம் ஸ்டேஷனுக்கு வந்தார்.
Good morning sir.
Good morning.
என் பேர் திருஞானம். இந்த காஞ்சனா பம்ப்ஸ் அண்ட் மோட்டார்ஸில் ஒன் ஆஃப் the suppliers.
ஓஹோ, காஞ்சனா மேடம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? உட்காருங்க. சொல்லுங்கள், what can I do for you?
10 பவுன் தங்கச்செயின் காணாமல் போயிடுச்சு சார். நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும்.
எப்போ காணாமல் போச்சு?
நான் வீட்டில் குளிக்க போகும்போது கைட்டு வச்சுட்டு போனேன் சார். திரும்பி வந்து பார்த்தா செயினை காணோம்.
ஸோ உங்கள் வீட்லேயே செயின் காணாமல் போயிருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
உங்கள் வீட்டில் நல்லா தேடி பார்த்தீங்களா?
நல்லா தேடி பார்த்தேன் சார், கிடைக்கல.
உங்களுக்கு யார் மேலேயா சந்தேகம் இருக்கா?
சந்தேகமே இல்லை சார். என் பொண்ணு கமலி தான் என் செயின் எடுத்துக்கணும்
உங்கள் பொண்ணா? அது எப்படி சார் அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க?
சார். என் பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. ஹஸ்பண்ட் பேர் வெங்கடேஷ். எங்களுக்குள்ளே அவ்வளோவா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. நேற்று திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அதாவது நான் செயினை கழட்டி வச்சுட்டு குளிக்க போகும்போது வந்துட்டு ஏதோ பையனுக்கு பேர் சூட்டுவியா கூப்பிட வந்தேன்னு சொன்னாங்க. நான் பட்டும் படாமல் சொல்லி அமுச்சிட்டேன். அவங்க போனப்புறம் பார்த்தா கழட்டி வச்ச செயினை காணோம். அதான் என் பொண்ணு தான் எடுத்திருப்பான்னு சொல்கிறேன்.
நேற்று அவங்கள தவிர வேறு யாராவது வந்தாங்களா?
இல்லை சார், வேறு யாரும் வரல. நீங்கள் ரெண்டு பேரும் மேலேயும் ஆக்ஷன் எடுத்து என் செயினை மீட்டு தரணும் சார். ரொம்ப சென்டிமெண்ட்டான chain sir.
Okay sir, if you don't mind, உங்கள் பொண்ணு மருமகன் வேறு சொல்கிறீங்க, குடும்ப விவகாரமாக இருக்குது. நீங்களே கூப்பிட்டு பேசி காம்ப்ரமைஸாக போயிட்டா என்ன? ஏன்னா கேஸ் போட்டால் வீணா உங்கள் ஃபேமிலிக்கு தான் கேவலம். அதனால தான் சொல்கிறேன்.
இல்லை சார், அவங்க என்னை கேட்டு இருந்தால் மன்னிச்சிருக்கலாம். கேவலம் கேட்காம திருடி இருக்காங்க. எப்படி சார் மன்னிக்க முடியும்? என் பொண்ணு மாப்பிள்ளை இருந்தாலும் பரவாயில்ல சார், எனக்கு டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம். தயவுசெய்து கூட்டு விசாரிங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க.
ஓகே சார், நாங்கள் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புகிறோம். நீங்கள் தைரியமாக இருங்க, உங்கள் செயின் உங்களுக்கு திரும்ப கிடச்சிரும்.
Thank you sir, நான் கிளம்புறேன்.
ஓகே சார், காஞ்சனா மேடம் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை, அவங்கள கேட்டதா சொல்லுங்கள்.
நிச்சயமாக சொல்கிறேன். நீங்கள் வேலையை பாருங்கள், நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
ஓகே இருக்கட்டும், காஞ்சனா மேடம்காக வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புகிறேன், வாங்க.
எதுக்கு சார் இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம்? What is this?
உங்க அப்பா ஸ்டேஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் எங்களை கூப்பிட்டு இது விஷயமா விசாரிச்சுட்டு வர சொல்லி எங்களை அனுப்பிச்சாரு. இதுதான் விவரம். இன்னும் வேணுமா? இப்போவாது ஸ்டேஷனுக்கு வரீங்களா?
சார், நான் உண்மையை சொல்றேன். இந்த திருட்டுக்கும் கமலிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த செயினை நான் தான் திருடினேன்.
இல்ல, இவரு போய் சொல்றாரு. நானும் திருடல, இவரும் திருடல. எங்க அப்பா எங்க மேல அபாண்டமா பழி சுமத்துறாரு. நீங்க இவரு சொல்றத நம்பாதீங்க.
சும்மா இரு கமலி, உனக்கு தெரியாம நான் தான் எடுத்தேன். என்ன கூட்டிட்டு போங்க.
இல்ல, நான் உங்களை போக விட மாட்டேன். செய்யாத குற்றத்துக்காக நீங்க எதுக்கு பொறுப்பேத்துக்கணும்? அப்பா திட்டம் போட்டு எது நாடகம் ஆடுறாரு, அதுக்கு நீங்க பலியாகணுமா?
நீ சும்மா இரு கமலி, நான் தான் எடுத்தேன்னு ஒத்துக்கிறேன்ல. நீ எதுக்கு சும்மா சும்மா அதையே பேசிட்டு இருக்க?
ஏமா அவர் தான் இடத்தன்னு சொல்றாருல, நீ ஏமா இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்க?
சாரி சார், கோச்சிக்காதீங்க. கமலி புரியாம பேசுறா.
ஐயோ,
ஒரு நிமிஷம் சார்.
ம் சரி சரி.
கமலி இங்க வா.
என்னங்க?
பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணாத. நான் எடுத்தேன்னு ஒத்துக்கலைன்னா அவங்க உன்னையும் கூட்டிட்டு போயிடுவாங்க. கை குழந்தையோடு நீ போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காருவியா? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அதுக்காக நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களை பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. அத பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாதுங்க.
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது கமலி. இப்போ என்ன விசாரிக்க தானே கூப்பிடுறாங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ தைரியமா இரு.
என்னால தானே உங்களுக்கு இந்த நிலைமை. நான் தான் சித்தி பேச்சு கேட்டுட்டேன். அப்பாவை கூப்பிட போகாம இருந்திருந்தா நம்ம மேல இப்படி ஒரு பழி வந்திருக்குமா? பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம திருட்டு பட்டு கட்டிட்டாரே, அவரை போய் கூப்பிட்டு கௌரவிச்சோமே. இது எல்லாமே என்னாலதாங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
உனக்காக நான் எதையும் தாங்கிப்பேன் கமலி, அழாத. நாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, அதனால நமக்கு எந்த கெடுதலும் நடக்காது. நம்பிக்கையோட இரு. வா போலாம் சார், நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா இதெல்லாம்?
சும்மா என்கொயரிக்கு தான் போறேன், பயப்படாதீங்க, வந்துடுவேன்.
என்னங்க?
அழாத கமலி, அழாத. அவன் தான் அவ்வளவு தைரியமா சொல்லிட்டு போறான்ல, தைரியமா இரு. நமக்கு நல்லதுதான் நடக்கும். நீ ஏன் பயப்படுற? நீ வேணும்னா பாரு, வெங்கடேஷ் போயிட்டு நிர்பராதின்னு திரும்பி வருவான். தைரியமா இரு. சரி வா, அழாத வா, உள்ள வா, உள்ள வா, வாமா, வந்துருவான் வா.
பந்தோபஸ்து தானே சார், ஏற்பாடு பண்ணிட்டா போச்சு. ஆமாம், எப்போ ஃபங்க்ஷனு? நாளைக்குங்களா? சரிங்க சார், ஓகே சார், அனுப்பிடுறேன் சார். Okay sir. சொல்லியா,
சார், திருஞானம் கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மைதான் சார். இவர் தான் திருஞானத்தோட மாப்பிள்ளை, பேர் வெங்கடேஷ். செயின் எடுத்தது இவர் தான்
இவர் தானே எப்படியா உறுதியாக சொல்கிற?
சார். அவரே ஒத்துக்கிட்டார் சார்.
என்னையா அது கோல்மாலாக இருக்கு. ஒரு செயினை எத்தனை பேரையா திருடுவீங்க? 8 பவுன் செயின், 2 பவுன் டாலர், அந்த செயின் தானேயா? அதான் ஏற்கனவே தான் திருடினதா சொல்லி ஒருத்தங்க லாக்கப்பில் உட்காந்துட்டு இருக்காங்களே, இவரை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. பார்த்தா அப்பாவி மாதிரி இருக்கு, ரொம்ப மிரட்டியிருப்பீங்க போல இருக்கு, அதான் ஒத்துக்கிட்டு இருக்கார். இவர் அனுப்புங்க.
சாரி சார், நீங்கள் போகலாம்.
சார், லாக்அப்பில் இருக்கவங்கள நான் பார்க்கலாமா?
எதுக்கு?
என் மேலே வந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அவங்க சரண்டர் ஆயிருக்காங்க, அதான் பார்த்து thanks சொல்லான்னு.
சரி போய் பாருங்க.
Thanks sir. Madam.
என்னால் ஏற்பட்ட கலங்கத்தை நான் தானே துடைக்கணும். அதான் நானே வந்து சரண்டர் ஆயிட்டேன்.
என்ன சொல்றீங்க? நீங்க ஏன் சரண்டர் ஆகணும்?
நான் சொல்லி தானே கமலி அவர் ஃபங்க்ஷன் கூப்பிட வந்தா. அவர் அங்கே வந்ததுனால தானே. அனாவசியமா இப்போ உங்க மேல பழி. சுதாக்கா இந்த விஷயத்த என்கிட்ட சொன்ன உடனே நான் பதறி போய் ஓடி வந்தேன். உங்களை இங்க எப்படியாவது வரவிடாம தடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா என் துரதிர்ஷ்டம், நான் வரத்துக்குள்ள உங்களை இங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க.
சேச்சே, நீங்க எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க? நீங்க என்ன திட்டம் போட்டா வர சொன்னீங்க? பிரிஞ்ச எங்களை சேர்த்து வைக்கலாம்னு நினைச்சீங்க. மாமா அதை பயன்படுத்தி பழி வாங்கிட்டாரு.
கவலைப்படாதீங்க, அவரால் வர எந்த கஷ்டத்தையும் குறுக்கு கேடயமா இருந்து நான் உங்களை காப்பாத்துவேன். அந்த மனுஷன் திருந்திட்டாருன்னு நினைச்சு நான் ரொம்ப நம்பினேன். ஆனா உடம்பு முழுக்க விஷத்தை வச்சிருக்கிற நாகப்பாம்புன்னு நிரூபிச்சிட்டாரு. எது எப்படி இருந்தாலும் அவரால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். போலீஸும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. அங்க கமலி பதறிட்டு இருப்பா. நீங்க கிளம்புங்க
எங்களுக்காக நீங்க லாக்அப்ல இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலும்
ப்ளீஸ். நீங்க இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டாம். முதல்ல இந்த இடத்த விட்டு போங்க.
அண்ணே, அப்படியே நில்லுண்ணே.
என்ன இதெல்லாம்?
எப்பேற்பட்ட காரியம் பண்ணிருக்க? அதான் ஆரத்தி எடுக்க எடுத்துட்டு வந்தேன். அந்த வித்யா உன்னை எப்ப பார்த்தாலும் மிரட்டிட்டு இருந்தாலே உள்ள தள்ளிடுவேன் உள்ள தள்ளிடுவேன்னு. ஆனா நீனே எதுவும் சொல்லாம சைலண்டா அவளை உள்ள தள்ளிட்டேல. எவ்வளவு சந்தோஷமான செய்தி எனக்கு. அப்படியே எனக்கு உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஜில்லுன்னு இருக்குண்ணே.
ஆக்சுவலாக கமலிக்கு தான் வலை விரிச்சேன், இவ வந்து விழுந்துட்டா. அதுலேயும் சந்தோஷம்தான். ரெண்டு பேரும் நமக்கு எதிரி தானே.
அந்த வித்யால உனக்கு முதல் எதிரி.
அதான் உள்ள இருக்கா. இப்போ இந்த திருஞானி யாருன்னு புரிஞ்சுப்பா. போய் பிரியாணி பண்ணு, இன்னைக்கு விருந்து தான்.
இன்னைக்கு எது சாப்பிட்டாலும் நமக்கு விருந்து தானே.
அது சரி.
அம்மா, என்னம்மா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க?
சும்மாதான்.
என்னம்மா ஒரு மாதிரி இருக்க? ஓ, சாரதா கல்யாணம் ஆகி அமெரிக்கா போறாளே, அவளை பிரிய போறமேங்கிற வருத்தத்துல இருக்கியா?
இல்லம்மா, அவ கல்யாணம் நடக்காம போயிடுச்சேங்கிற வருத்தம் தான்.
என்னம்மா என்னம்மா சொல்ற?
சாரதா கல்யாணம் நின்று போயிடுச்சும்மா.
ஏம்மா?
நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கோயில்ல வச்சு சந்திச்சியா?
ஆமா, எதிர்ச்சியா சந்திச்ச. அவங்க என்கிட்ட நல்லபடியா தானே பேசினாங்க, அப்புறம் எதனால கல்யாணம் நின்னுச்சு?
உனக்கு நடந்த அவமானத்தை யார் மூலியமாவும் கேள்விப்பட்டிருக்காங்க. அதை உண்மை நம்பி வீடு தேடி விசாரிக்க போனவங்க அப்பாவை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்கம்மா. நம்மளை போய் தரங்கெட்ட குடும்பம் அப்படி இப்படின்னு தாறுமாறா பேசியிருக்காங்கம்மா.
ஐயோ கடவுளே, சாரதா கிடைக்க வேண்டிய நல்ல வாழ்க்கைய நானே கெடுத்துட்டேனே. என்னால குடும்பத்துக்கு எவ்வளவு கெட்ட பேரு. நான் பெரிய பாவிமா. நான் உன் வயிற்றுல பிறந்திருக்கவே கூடாது. என்ன பெத்த பாவத்துக்காக தான் நீங்க எல்லாருமே கஷ்டப்படுறீங்க.
சே சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. இது நம்ம குடும்பத்துக்கு வந்த கெட்ட நேரம். அதான் எல்லாரும் இப்படி ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு. நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாம் சரியா போயிடுமா. ஏம்மா, நீ எல்லாருக்கும் தைரியம் சொல்றவ, நீயே இப்படி மனசுடைஞ்சு பேசலாமா சொல்லு?
அதாம்மா பிரச்சனை. அடுத்தவங்களுக்கு நல்லது பண்றேன்னு போய் போய் தான் குடும்பத்துக்கு நிறைய கெடுதல் பண்ணி வச்சிருக்கேன். நான் முதல் தடவையா சமூக சேவைன்னு வீட்டை விட்டு இறங்கினப்பவே என்னை அடிச்சு உதைச்சு என்னை வீட்டுக்குள்ள வச்சிருந்தேனா என்னால இவ்வளவு அவமானம் வந்திருக்காதேமா.
நீ இந்த மாதிரி பேசக்கூடாதும்மா. ஒருவேளை சாரதா கல்யாணம் நடந்து அவ அமெரிக்காவுக்கு போனா கூட என் பொண்ணு அமெரிக்கால இருக்காங்கிறதுல எனக்கு பெருமை இல்லைம்மா. ஆனா என் பொண்ணு ஒரு சமூக சேவகின்னு உன்னை பத்தி சொல்றதுதாம்மா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீ என் வயித்துல பிறந்ததுக்காக நான் தினம் தினம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. இன்னொரு தடவை இப்படி பேசாதம்மா. சாரதாவுக்கு அமையணும்னு நேரம் இருந்தா ஒரு நல்ல இடத்துல அவளுக்கு வாழ்க்கை அமையும்மா. நீ அதுக்காக வருத்தப்படாத. அவளே வருத்தப்படாம தைரியமா தான் இருக்கா. நான் என்னமோ என் பாரத்தை உங்ககிட்ட இறக்கி வைக்கிறேன்னு உன்னையும் வருத்தப்பட வச்சுட்டேன். வீணா மனசுல அதையெல்லாம் போட்டு குழப்பிக்காதம்மா. நீ வழக்கம் போல உன் வேலையை செஞ்சுக்கிட்டு இரு. நான் கிளம்பிட்டுமாம்மா?
சரிம்மா.
பார்த்துக்கோ.
ம்
வரம்மா.
ம்.
சொர்க்கம் சொர்க்கம்.